லேடிஸ் ஸ்டாஃபெல்லாம் வீட்டுக்கு. நான் போய் சார் என் வீட்டாண்ட சின்ன மழை பெஞ்சாலும் தண்ணி நிறைய நிற்குது. யோ ஸ்கூல் போய் நாட்டா போய். உண்மையிலேயே என் வீட்டாண்ட தண்ணி நிற்குங்க, நீந்தின்னு போகணும். கொஞ்சம் வர்றதுக்கு முட்டிக்கால் வரையும் இருக்கும்போதே உள்ளே போயிடலான்னு நினைக்கிறேன். அனுப்ப மாட்டான். சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க சார் ஆஃபீஸில். கரெக்டாக நம்ம தலை மேலே தான் இருக்கும். எப்பவும் நம்ம தான் தெரியும் அவர் மூஞ்சி, நம்ம மூஞ்சி தான் அவருக்கு தெரியும். லேடிஸ்லாம் டீ குடிச்சிட்டு வரோம் சார்னு செக்ஷன் ஆஃபீஸர்கிட்ட சொல்லிட்டு நானும் ஒன்றா எழுந்து போவோம். சார் டீ சாப்பிட்டு வரோம், 4 பேரும் போவோங்க. 6 ஹவர் ஆகும் சார். ஜிஎம் போகிறாரு, where is the ladies? ஒன்று நான் அவங்கள போட்டு கொடுக்கலான்னு, சார் 6 ஹவருக்கு முன்னால் டீ குடிக்கிறேன்னு போனாங்க சார் அப்படின்னா, <laughs> லேடிஸ் ஆல்வேஸ் லேடிஸ் அப்படின்ட்டு போயிட்டார். திட்டுவான்னு நினச்சேன், திட்டல. அவன் நம்மள் தானே, திட்டல. நம்ம என்றைக்காவது அர்ஜென்ட்டுக்கு பாத்ரூம் போயிட்டு வந்தோம், எப்போ பாரு எங்கேயா வெளில.